நடிகை ஆலியா மானசா சின்ன திரைக்கு வந்து ராஜா ராணி நாடகம் மூலம்தான் அறிமுகமானாங்க. அந்த வகையில பார்த்தோம்னா இவங்களோட காதல் திருமண வாழ்க்கை குறித்து கேட்டப்போ அவங்க என்ன கூறியிருக்காங்கன்னா, இவங்க ராஜா ராணி நாடகத்துல நடிக்கும் போதோ அவங்களுக்கு ஜோடியா நடிகர் சஞ்சீவ் தான் நடிச்சிருக்காங்க. அந்த நாடகம் நடித்து கொண்டிருக்கும் போதே இரண்டு பேருக்கு இடையில வந்து காதல் ஏற்பட்டிருக்கு. அது அது மட்டும் இல்லாம இவ்வாறு காதல் வந்து போய்கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல நிறைய பிரச்சனைகளும் வந்திருக்கா. அதுக்கப்புறமா ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்சு ஒரு மாத கால அளவுக்கு பேசாமலே இருந்திருக்காங்களாம். இப்படி ஷூட்டிங் நடக்கும் போதே திடீர்னு ஆலியா மானசாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாம போயிருக்கு. அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா சில பல காலங்கள் கழித்து மறுபடியும் நம்ம ஆலியா மானசாவும் சஞ்சீவும் வந்து காதலிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வாறு அவங்களோட காதல் வாழ்க்கை போயிட்டு இருந்திருக்கு. அதுக்கு அது மட்டும் இல்லாம தனது கணவன் சஞ்சீவுக்காகத்தான் நம்ம ஆலியா மானசா முஸ்லிம் மதத்துக்கு மாறி இருக்காங்க. ஆனா எல்லாருமே சொல்லி வந்திருக்காங்க நம்ம ஆலியா மானசா வந்து ஃபோர்ஸ் பண்ணி தான் இந்த மதத்துக்கு மாறி இருக்காங்கன்னு. ஆனா ஆலியா மானசா என்ன கூறியிருக்காங்கன்னா, நான் என் விருப்பத்தோட தான் மாறி இருக்கேன். அது மட்டும் இல்லாம நிறைய தமிழ் நாடகங்கள்ல வந்து பொட்டெல்லாம் வைக்கிறீங்களே, தப்பு இல்லையா, இல்ல இது உங்களோட மாறு வேடமா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க என்னன்னா, இது ஜஸ்ட் ஒரு ஷூட்டிங் தான், இது ஒரு நடிப்பு தான், அதை நிஜ வாழ்க்கையில வந்து நாம ஒப்பிட முடியாது. என் நடிப்புக்காக மட்டும்தான் நான் இப்படி இருக்கேங்கிற மாதிரி ஆலியா மானசா வந்து தெளிவா பதில் கூறியிருக்காங்க.